மே, ஜூன், ஜூலை மாதத்தில் நம்மளுக்கு மா, பலா, வாழை எல்லாமே கிடைக்கும். ஸோ நமக்கு மாங்காய் வந்து ஊறுகாய் வெயில் இருக்கும்போது, இந்த டைம் வெயிலும் இருக்கும். ஸோ மாங்காய் ஊறுகாய், வடு மாங்காய், அது இதுன்னு போட்டு வச்சுக்கலாம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாங்காய், ஒரு மாங்காய் வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி அதில் கல் உப்பு, வரமிளகாத்தூள் போட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் மிக்சியில் அரைச்சி காட்டினா இல்லையா, அது என்னென்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, வெந்தயம், இது ரெண்டுமே ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் எடுத்து நல்லா வறுத்து பொரியிற மாதிரி வறுத்துட்டு அதை மிக்சியில் அரைச்சிக்கணும். அரைச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி தாங்க தாளிக்கணும். அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. இது கூட நீங்கள் பூண்டு கூட நல்லா சேர்த்துக்கலாம், உரிச்சி சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் மாங்காய் அந்த ஊற வச்சோம் இல்லையா, அதை அப்படியே எடுத்து இதில் போட்டுடணும். நல்லா ஒரு எண்ணெயிலே வதங்கணும், தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா வதங்கின ஓரளவுக்கு பாதி ஸ்டேஜ் வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க நல்லா வதக்கி எடுக்கணும். சூப்பரான ஊறுகாய் வந்து ரெடி ஆக போகுது இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில். மொத்தத்துக்கு ஆஃப் அன் ஹவர் ஆகும். நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி இந்த மாதிரி ஸ்டேஜில் வரும்போது நம்ம எடுத்து ஆற வச்சு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுக்கலாம். நம்ம ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம்.